விநாயகர் சதுர்த்திக்கு பாருங்க, பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகம் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். நான் ரவையை வச்சு செஞ்சு காமிக்க போறேங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. முதல்ல என்ன செய்யறீங்க அப்படின்னா, ஒரு தவா ஒண்ணு எடுத்து வச்சுக்கோங்க. அதுல பாருங்க, பாதாம், முந்திரி, பிஸ்தா இதையெல்லாம் ட்ரையா வறுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த வறுத்த பாதாம், முந்திரி, பிஸ்தாவை எல்லாம் ஆறுன வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா கொர கொரப்பா மிக்சியில் போட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா, தவால ரெண்டு டீஸ்பூன் ஆகுற மாதிரி நெய் விட்டுக்கோங்க. இந்த நெய்யில வந்துங்க மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலுங்க. இதைய வறுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி தேங்காய் வந்து வறுத்த வரை என்ன செய்யறீங்கன்னா, ஒரு கப்பு வெள்ளை ரவை எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதை இதோட சேர்த்து வறுத்துடலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வருங்க. ரவை வறுத்துட்டு இருக்கும்போது என்ன செய்யறீங்கன்னா, இன்னொரு அடுப்புல ஒரு கப் ஒண்ணு வச்சுக்கோங்க. அதுல பாருங்க, நம்ம ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்புல ரெண்டு கப்பு தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க விட்டுருங்க. வறுத்த முந்திரி பாதாம் எல்லாம் பாருங்க மிக்சியில அரைச்சு எடுத்தாச்சுங்க. இப்ப இது என்ன செய்யறோம்னா, வறுத்த ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த ரவையோட சேர்த்திருங்க. சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதோட வறுத்துருங்க. பாருங்க, இந்த மாதிரி வறுத்துட்டு இருக்கும் போதே தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க. இந்த தண்ணி எடுத்து ரவையோட சேர்த்திடலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க, ஒட்டுக்கா விட்டுறாதீங்க. பாருங்க, எல்லா தண்ணியும் ஊத்திட்டு நல்லா கலக்கி விடுங்க. இந்த தண்ணியில வந்து ரவை நல்லா வேகட்டுங்க. ரவை பாருங்க நல்லா வெந்துருச்சு இந்த சுடுதண்ணி ஊத்துனதுல. இப்ப அடுத்தது என்ன செய்யணும்னா பாருங்க, கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ பால்ல போட்டிருக்கேங்க. அதை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலக்கி விடலாங்க. பாருங்க, இந்த பாலோட சேர்த்து இந்த ரவையெல்லாம் கலக்கும் போது அடுப்பு மீடியத்திலேயே இருக்கட்டுங்க. அடுத்தது என்ன செய்யறோம்னா பாருங்க, நம்ம ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ரவை எடுத்த கப்புலயே முக்கால் கப்புங்க சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதை இதோட சேர்த்திருங்க. அதே கப்புல பாருங்க, கால் கப் அளவு பால் பவுடருங்க. நீங்க எந்த கம்பெனி ஆனாலும் சரி அதை சேர்த்திக்கோங்க. நான் எவ்ரிடே மில்க் பவுடர் சேர்த்தி இருக்கிறேங்க. பாருங்க, இந்த சர்க்கரை பால் பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. நல்லா குழஞ்சு வருங்க. அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரையணுங்க. பாருங்க, சர்க்கரை போட்ட பிறகு நல்லா குழஞ்சு வருது பாருங்க. நல்லா இப்படி கலக்கி விடுங்க. இப்ப அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா, ரெண்டு டீஸ்பூன் ஆகுற மாதிரி நெய் விட்டுக்கலாங்க.
நல்லா கலக்கி விடுங்க. இது கூட அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா அஞ்சு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதையும் சேர்த்தேரலாங்க. பாருங்க, சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு, பால் பவுடர் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. தவால ஒட்டாம இப்படி உருண்டு வருது பாருங்க. இவ்வளவுதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. இது நல்லா ஆறட்டுங்க. மோதகம் பாருங்க ஆறிருச்சு, கொஞ்சம் லேசான சூட்டோட இருக்குதுங்க. இப்ப என்ன செய்யறீங்கன்னா கையில கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துட்டு பாருங்க இந்த அச்சுல சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ரவை என்ன பண்றீங்க இதோட சேர்த்திருங்க. பாருங்க, இந்த அச்சில் வச்சு எடுத்தாச்சுங்க. மோதகம் பாருங்க சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி எல்லாம் பிடிச்சிடலாங்க. மோதகம் எல்லாம் பிடிச்சாச்சு பாருங்க, சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் வேக வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே நீங்க சாமிக்கு வச்சு கும்பிட வேண்டியதுதாங்க. பாருங்க, இது சூப்பரா இருக்கு. ஈஸியா செஞ்சு காமிச்சிருக்கிறேன். மாமூலா அரிசியில தான் செய்வோம். இந்த தடவை வந்து நான் ரவையில செஞ்சிருக்கிறேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.